உங்க BSNL சிம்மை வீட்டில் இருந்தே 90 நிமிஷத்தில் நீங்கள் வந்து பை பண்ண முடியும்னு சொன்னா நம்ப முடியுதா? எஸ், ஃபுட் டெலிவரி மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிம்க்கான டெலிவரியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாச்சு. ஸோ டிஸ்பிளேல தெரியுற இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் காமிக்கும். இதில் BSNL SIM மட்டும் இல்லாமல் VI, Airtel, Jio சிம்களும் பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா BSNL தான். ஏன்னா அதுதான் வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது. தென் நான் செகண்டரி ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா VI. So இதெல்லாமே வேல்யூ ஃபார் மணி. இதில் உங்களுக்கு எந்த சிம் வேணும்? நான் BSNL choose பண்ணிட்டேன். போஸ்ட் பெய்டா ப்ரீபெய்டா? ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்டு தான் எல்லாமே இப்போ யூஸ் பண்ணுறோம். போஸ்ட் பெய்டு யூஸ் பண்ணுறது அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. ஸோ எந்த இது வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு இதில் எந்த சிம் வேணும்? இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா BSNL தான் வேணும் அப்படின்னா BSNL ஒரு டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணி பேஜ் வந்து ரெஃப்ரெஷ் ஆகி திரும்பவும் ஒரு பேஜ்குள்ளே போகும். இங்கே உங்களுக்கு எந்த பிளானில் வந்து ஆக்டிவேஷனில் இருக்கணும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சிம் டெலிவரி ஆகும் போது கரண்ட்டாக ஒரு பிளான் வந்து ரன்னிங்கில் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த பிளான் எது அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணுறது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 108 ரூபாய் அப்படிங்கிற இந்த பிளானுக்கே சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா பிளான்ஸ் வந்து அப்ளிகபிளாக இருக்குது. உங்களோட தேவையை பொறுத்து நீங்கள் இனிஷியலாக வாங்குறீங்க அப்படின்னா 108 ரூபா, இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த பிளான்ஸ் வந்து நீங்கள் வந்து டாப் அப் பண்ணிக்க முடியும். அந்த பிளான்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து பண்ணி விட்டுருவாங்க. வீட்டுக்கே வந்து KYC எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் கன்ஃபர்மேஷன் கொடுங்க. சஜஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்கும். உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ சூஸ் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. கொடுத்தவனே பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டான மொபைல் நம்பர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கான OTP கொடுத்து ஜஸ்ட் உங்கள் அட்ரஸ் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான சின்ன டிப்புமே சொல்கிறேன். இதில் நீங்கள் நியூவான சிம்மை வாங்க மட்டும் இல்லை, உங்கள் ஓல்டு சிம்மை போட்டுமே பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. வீட்டுக்கே வந்து KYC பண்ணுறாங்கல்ல, ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீட்டில் இருந்தே நீங்கள் சிம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அங்கே கடை கடைக்கெலாம் போய் நிற்க முடியல, நம்மளோட பேரண்ட்ஸுக்கெல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இதில் சர்வீஸும் அப்ளை ஆகும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான திங்ஸை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏகப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வரும். ஸோ இது போலவே இன்னும் ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. ஆனால் இந்த வெப்சைட்டில் மட்டும் தான் 4 சிம்மே வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. இந்த 4 சிம்முக்கான ஆப்ஷனுமே இங்கே தான் அவைலபிளாக இருந்தது. அதனால தான் சொன்னேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல மாற்றம் இதாகி நடக்கட்டும்.